திருமுறை சுந்தரம் நம்பி ஆரூரர் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாடியும் உயிர்த்துணை.
நால்வர் பொற்றால வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார், நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர், அவருடைய நண்பன்னா அவருக்கு யூக்குலாக இருக்கணும் இல்லையா? அது வேறு யாரும் கிடையாது, நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் தான். அவருடைய கைலாய காட்சியை நம்ம முடிக்கிறதுக்கும் அவருடைய ஆடி சுவாதி நாளில் அவர் போய் சேர்ந்தார். அருமையான பதிவு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம கையில் இல்லை. இந்த ஆடி சுவாதி நாளில் அவர் நம்ம கைலாய காட்சிக்கு அனுப்பி வச்சோம். அருமையான பதிவு பாருங்க, வந்து சேர்ந்தது. எவ்வளோ ஒரு பொருத்தம் பாருங்க. இதெல்லாம் தானாக அமையிறது, இறைவனுடைய திருவருள்.
அது வந்து கொடுத்துருவோம்.
எந்த இதில் என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வைத்த என் பெருமானுக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தால் அவருக்கு நான் நன்றி சொல்ல முடியும்? அத்தனை ஜென்மத்துக்கும் அவர் என்னோடையே இருக்கணும், என் கூடயே இருக்கணும். எங்கள் அப்பா.
பதிவு கரெக்டாக வந்து
ஓம் நமச்சிவாயம். இப்போ நாம் திருப்பனையூர் தலத்தில் பண் சீகாமரத்தில் பாடியிருக்கோம். தங்கக்கட்டியை எடுத்துக்கிட்டு செங்கல்ல திருப்புகழூர்லேருந்து தங்கக்கட்டியாக மாற்றி எடுத்துக்கின்னு வந்தார் இல்லையா? அந்த வந்து இந்த கோவிலில் பாடுறாரு. இந்த கோவிலையும் நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா வீடு கட்டுற யோகம் வரும். வீடு கட்டுற யோகம் வராதவங்க கூட அந்த செங்கல்லை எடுத்துக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த பூஜை பண்ணிங்கன்னா அந்த கல் ஆயாதிக்கு போகும். நான் உங்களுக்கு இது நான் புதுசாக சொல்கிறேன்ல, இது எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த அறிவுரை. நீங்கள் இன்றைக்கி போய் கடகால் நோண்டுறவங்க தான் போய் அங்கே போய் பூஜை போட்டு எடுத்துன்னு வருவாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நாம் போய் அங்கே புது செங்கல் ரெண்டு வாங்கி வச்சு பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. ஏன் தெரியுமா நான் இது உங்களுக்கு சொல்கிறேன்? இது என்னுடைய மனசில் பட்டது. யாரும் காசிக்கு போகிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் குதிராதவங்க என்ன பண்ணுங்க, ராமேஸ்வரத்தில் குனிஞ்சு கடலில் மண் எடுங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் மண் எடுங்க, அந்த மண் எடுத்துன்னு போய் பூஜை பண்ணுங்கன்னாங்க. விட்டா விடுங்க, கேட்டால் கேளுங்க. எனக்கு காசி பயணமே குதிராமல் இருந்தது. எடுத்துன்னு வந்து கர்ச்சிப்பில் கட்டி எடுத்துன்னு வந்து வச்சு நடுவுட்டில் பூஜை பண்ணுனேன். ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்தனோலே ஒரே வாரத்தில் காசி பயணம் குந்துருச்சு எனக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு வந்தோம்.
போயிட்டு
ஆவணியில் ஆனி மாதத்தில் போயிட்டு வந்தோம் ராமேஸ்வரத்துக்கு. ஐப்பசியில் காசிக்கு போயிட்டோம். அந்த மாதிரியான ஒரு குடுப்பினை கிடைக்கும். அந்த மாதிரி கல் எடுத்துன்னு வந்து வச்சு நம்ம தினந்தோறும் பூஜை பண்ண சொல்ல அந்த கல்லுக்கும் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பொட்டு வச்சு பூ வச்சு சந்தனம் வச்சு எல்லாம் பண்ணி பூஜை பண்ணுங்க. சுவாமி இருக்காரு, அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்குது. நம்மளுக்கு எப்போ அந்த அருள் கிடைக்குமோ அது வரைக்கும் நம்ம வீட்டில் இங்கே பூஜையில் இருப்பார், அதுக்கப்புறம் நம்மளுடைய கடகாலில் இருப்பாருன்னு நினச்சி பூஜை பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
நாலாவது பாட்டு.
வாழை பாய மலங்கு இளங்கயல் வரிவரால் உகலும் கழனியுள் பாலை ஒன் கமுகம் புடை சூழ் திருப்பனையூர் தோளும் ஆகமும் தோன்ற நட்டமிட்டு ஆடுவார் அடி தொண்டர் தங்களை ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. கொங்கையார் பலரும் குடைந்து ஆட நீர்க்குவளை மலர்த்தர பங்கயம் மலரும் பழன திருப்பனையூர் மங்கை பாகமும் மாலோர் பாகமும் தாமுடையவர் மான்மழுவினோடு அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. காவிரி புடை சூழ் சோணட்டவர் தாம் பரவிய கருணை அம்கடல் பாவிரி புலவர் பயிலும் திருப்பனையூர்
மாவேரி
மாவிரி மட நோக்கி அஞ்ச மதகரி உரி போர்த்து உகந்தவர் ஆவில் ஐந்துகப்பார் அவரே அழகியரே. வாழை பாய மலங்கு இளங்கயல் வரிவரால் உகலும் கழனியுள் பாலை ஒன் கமுகும் புடைசூழ் திருப்பனையூர் தோளும் ஆகமும் தோன்ற நட்டம் இட்டு ஆடுவார் அடித்தொண்டர் தங்களை ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. பாருங்க, அந்த ஊருனுடைய அழகை சொல்றாரு. அங்க நடனம் ஆடுறவர் தான் நம்ம நடராஜ பெருமான். அவரு தொண்டர்களை ஆள்றவர். அவர் தான் அந்த அழகிய அழகிய சிவபெருமான் அப்படின்னுட்டு அருமையா சொல்றார். கொங்கையார் பலரும் குடைந்து ஆட, அந்த நீர்ல அப்படி போயிட்டு அந்த குளத்துல இறங்கி அப்படி குடைந்து அப்படி தண்ணியை தள்ளிட்டு அப்படி குடைந்து பூம்புணல் ஆடன்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார். அந்த மாதிரி குடைந்து ஆட நீர் குவளை மலர் தர பங்கயம் மலரும் பழனம் திருப்பனையூர், பழன திருப்பனையூர். அந்த ஊரை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. மங்கை பாகமும் மாலோர் பாகமும், அப்பாவும் அம்மாவும், மங்கை பாகமும் மாலோர் பாகமும் தாம் உடையவர் மான் மழுவினோடு அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. மான் மழுவெல்லாம் வச்சுக்கிட்டு அப்பா உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றாரு. நாம தான் அப்பான்றோம், அவருக்கு நண்பர் சிவபெருமான் தான் சொல்லுவார், சுந்தரர் சொல்ல மாட்டார். சிவபெருமான் சொல்லுவார், நம்மவர் என்னோட நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு, சிவபெருமானுடைய தோழர் என்னோட தோழர் அப்படின்வாரு. அந்த மாதிரி அவர் எப்படி ஏற்றுக்கிட்டார் பாருங்க. காரைக்கால் அம்மையார் தாயா ஏற்றுக்கிட்டவர். எல்லாம் அவர் சொன்னாதான் நடக்கும், நாம சொன்னா நடக்காது. ஆனால் இருந்தாலும் நான் விட மாட்டேன் எங்கள் அப்பா.
காவிரி புடைசூழ் சோணட்டவர் தாம் பரவிய கருணை அம்கடல் பாவிரி புலவர் பயிலும் திருப்பனையூர் மாவிரி மட நோக்கி அஞ்ச மதகரி உரி போர்த்து உகந்தவர் ஆவில் ஐந்து உகப்பார் அவரே அழகியரே.
உகந்தவர் ஆவில் ஐந்து உகப்பார் அவரே அழகியர்.
அந்த யானை அந்த அந்த அவங்கெல்லாம் அப்படி வந்தாங்களாம். இவரெல்லாம் தெய்வம் கிடையாது அப்படின்னு சொல்லி அழிக்க வந்தாங்களாம். அந்த யானை இதுவெல்லாம் விட்டாங்களாம். அந்த யானையை தோலை உரிச்சி அணிஞ்சிக்கிட்டாராம். அவங்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுத்துருக்காரு. அதனால தான் அந்த தோலை அணிஞ்சிக்கிட்டு இருக்காரு. நாகம் அது எழுந்து வந்து இவரை அழிக்க வந்துதான். அந்த நாகத்தை எடுத்து கழுத்தில் விட்டுனாராம். சிவபெருமானே, உன்னை தவிர வேற தெய்வமே இல்லை, தெரியாத நாங்கள் புத்தி கட்டு இது மாதிரிலாம் பண்ணோம். ஆவில் ஐந்து உகப்பார். அந்த பசுமாட்டில் எல்லாமே இருக்குது. பால், தயிர், நெய், கோமியம், சாணம் எல்லாம் பஞ்ச கவ்யமும் இருக்குது. ஆவில் ஐந்து உகப்பார் அவரே அழகியரே அப்படின்னு சொல்லி அருமையாக புகழ்ந்து பாடுறாரு.
ஐந்து ஆவில் ஐந்து உகப்பார்.
இந்த பாடலை
ஆவில் ஐந்து உகப்பார் அவரே அழகியர்.
ஆமாம், ஆவில் ஐந்து உகப்பார் அவரே அழகியரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த சிவபெருமான் தான் இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்கிறாரு.
ஐந்து உகப்பார் அவரே அழகியர்.
இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. சுந்தரருடைய பாட்டை பாடினா நம்மளை சும்மா அனுப்ப மாட்டார், வெறும் கையாக அனுப்ப மாட்டார். சுந்தரரையே அனுப்பாதவர் அவருடைய ஓலையை நாம எடுத்துன்னு போனா சும்மா விடுவாரா? அந்த மாதிரி அள்ளி கொடுக்கும் வள்ளல் எம்பெருமான். அவரை வேண்டி வணங்கி நீங்கள் தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். இது நான் சொல்லலை, ஆண்டு அனுபவிச்சவங்களாம் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பனால் பலவிதமான நன்மைகளை இன்னமும் அடைஞ்சிக்கிட்டு இருக்கேன். சொல்ல மாளாது, சொல்லி முடியாது, அள்ளி அள்ளி கொடுக்கும் எங்கள் அப்பன் அருட்கடல் அவர். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது உங்களுக்கான பதிவு. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு மென்மேலும் பெருகணும். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.